சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம். சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் இறைவனான சொக்கநாதர் சங்க புலவர்களுக்குள் ஏற்பட்ட கலகத்தினை ஊமையான உருத்திர சருமனை கொண்டு நீக்கியதை பற்றி குறிப்பிடுகிறது. சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தின் 55வது படலமாக அமைந்துள்ளது. சங்க புலவர்களுக்கிடையே ஆன கலகம் இறைவன் ஊமையான உருத்திர சருமனை கொண்டு புலவர்களின் பாடல்களில் சிறந்தவற்றை அறிவிக்கச் செய்தது, சங்க புலவர்கள் அதனால் தெளிவடைந்தது ஆகியவற்றை பற்றி இப்படலம் விளக்கி கூறுகிறது. இனி அப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். அகத்தியரிடம் இலக்கணம் கற்ற நக்கீரரிடம் தமிழின் சந்தேகத்தை தீர்த்து கொண்ட சங்கப்புலவர்கள் பல்வேறு வகையான செந்தமிழ் பாடல்களை பாடினார்கள். நாளடைவில் புலவர்கள் ஒவ்வொருவரும் தாம் செய்த பாடல்களே சிறந்தவை என்று எண்ணி மனதில் பெருமிதம் கொண்டனர். இப்பெருமிதத்தால் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. தங்களுக்கு இடையே ஆன கருத்து வேறுபாட்டை நீக்க வல்லவர் சொக்கநாதர் ஒருவரே என்பதை அவர்கள் தீர்மானித்து திருக்கோவிலை அடைந்தனர். சொக்கநாதரை வணங்கி, எம்பெருமானே, எங்கள் பாடல்களை சீர்தூக்கி பார்த்து அவற்றில் சிறந்தவற்றை அடையாளம் காட்டி எங்களின் ஐயத்தை தீர்க்க வேண்டும் என்று கூறி வழிபட்டனர். இறைவன் சங்கப்புலவர்களின் கலகத்தை தீர்க்க அருளுள்ளம் கொண்டார். அதனால் புலவரின் வடிவில் அவர்கள் முன் தோன்றிய இறைவன், புலவர்களே, இம்மதுரை மாநகரின் தனபதி என்னும் வணிகர் ஒருவர் உள்ளார். அவருடைய மனைவி பெயர் தர்மசாலினி என்பதாகும். இத்தம்பதியினருக்கு முருகக் கடவுளை ஒத்த மகன் ஒருவன் உள்ளான். அவனுடைய பெயர் உருத்திர சர்மன் என்பதாகும். உங்களின் பாடல்களை சரியானவை எவை என்பதை அவனே அறிவிக்க வல்லவன். ஆனால் அவன் ஊமை என்று கூறினார். மேலும் அவனிடம் சென்று உங்களுடைய பாடல்களை சொல்லுங்கள். அவனுடைய புத்திக்கு இசைந்த பாடல் எதுவோ அதுவே சிறந்த பாடல் என்று கூறினார். அதற்கு அவர்கள், புலவரே, ஊமையன் எவ்வாறு எங்களின் பாடலின் தரத்தை அறிந்து அதனை அறிவிப்பான் என்று கேட்டனர். அதற்கு புலவரான இறைவன், அவன் உங்களின் பாடலின் சொல் ஆழத்தையும் பொருள் ஆழத்தையும் உணர்ந்து அதற்கேற்ப தலையசைப்பான், தோளினை உயர்த்தி மனம் மகிழ்வான். இதனை கொண்டு சிறந்தவற்றை அறிந்து உங்களுக்குள் உண்டான கலகத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். சங்க புலவர்கள் அனைவரும் வணிக குலத்தை சார்ந்த ஊமையான உருத்திர சர்மனை அவனுடைய வீட்டில் சென்று கண்டனர். பின்னர் அவனை அழைத்து வந்து தம் சங்கத்தில் இருத்தினர். அவனின் திருமுன்னர் அமர்ந்து தங்களுடைய பாடல்களை பாடினர். அதனை கேட்ட உருத்திர சர்மன் சிலவற்றிற்கு தலையசைத்தான், பலவற்றிற்கு தோள்களை உலுக்கினான்.
நக்கீரர், கபிலர், பாணர் ஆகியோரின் பாடல்களை கேட்டதும் உடல் பூரித்து மெய் சிலிர்த்து கண்ணீர் பொழிந்து தலையசைத்து பெரும் மகிழ்ச்சி கொண்டார். ஊமை சிறுவனின் உணர்வினையே தராசாக கொண்டு புலவர்கள் அனைவரும் தமக்குள் உண்டான கலகத்தை போக்கி நட்பு கொண்டனர். பின்னர் நக்கீரர், கபிலர், பாணர் ஆகியோரின் பாடல்கள் உலகில் பரவி சிறந்து ஓங்கியது. புலவர்கள் குற்றமற்ற நூல்களை ஆராய்ச்சி செய்து சிறப்புகள் வாங்கினர்.
இவ்வாறு புலவர்களின் சண்டையை ஊமப்பிள்ளையின் மூலம் தீர்த்து வைத்த இறைவனின் இந்த 55ஆம் திருவிளையாடலை தினமும் பக்தியுடன் படிப்போருக்கும் கேட்போருக்கும் கவி இயற்றும் திறமையும் கற்பனை வளமும் பெருகும். கல்வி கலைகளில் தனித்தன்மை பெற்று விளங்குவார்கள்.
மேலும் இப்படலம் கூறும் கருத்து என்னவென்றால், உடல் குறைபாடு உடையோர் அறிவில் சிறந்தவர்களாகவும் இருப்பார் என்பதே இப்படலம் கூறும் கருத்தும் ஆகும். இனி அடுத்த படலம் இடைக்காடன் பிணக்கு தீர்த்த படலம். திருச்சிற்றம்பலம்.